மருதம்பட்டை மற்றும் மிளகரணை இந்த ரெண்டும் சேர்ந்த இந்த மூலிகை மருந்தை நீங்கள் ஒரு நாளைக்கு இருபது சொட்டு வீதம் ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டு வந்தாலே போதும். முப்பது நாள்லேயே உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். உங்களுக்கு பிபி பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, அல்லது லிவரில் fatty liver இருந்தாலும் சரி, இதை சாப்பிட்டு வரலாம். இன்னும் வந்து இது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். பேட் கொலஸ்ட்ரால், அதாவது கொலஸ்ட்ரால் ப்ரொஃபைல், லிப்பிட் ப்ரொஃபைலில் நம்ம பார்க்கும்போது எல்டிஎல், ஹெச்டிஎல் பார்ப்போம். அதே போல் ட்ரைகிளிசரால் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அதில் எல்டிஎல் அப்படிங்கிறது பேட் கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல்ங்கிறது குட் கொலஸ்ட்ரால். இந்த எல்டிஎல்லோட லெவல் வந்து அதிகமாக இருக்குது நம்ம பிளட்டில் அப்படிங்கும்போது அதுக்கு என்ன மாதிரியான உணவு சாப்பிட்லாம், சித்தால என்ன மருந்துகள்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எல்டிஎல் அதிகமாகுது உடம்புல அப்படின்னாலே லிவரில் வந்து லிவரோட மெட்டபாலிசம் சரியாக இல்லை, ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ல ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணக்கூடியது வந்து லிவர் கிளீன்ஸ் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ லிவர் டீடாக்ஸ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா, நார்மலாக நம்ம பேசிக்காக எடுத்துக்கிற தினமும் உணவுலேயே வந்து நிறைய கீரைகள், பழங்கள் இதெல்லாமே வந்து லிவரை கிளீன்ஸ் பண்ணக்கூடியது. அதே போல் ஆயில் ஐட்டம் நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ரீஃபைண்ட் ஆயில் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதில் வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய எந்த இன்க்ரீ நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ரீஃபைண்ட் ஆயில் டோட்டலாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நேச்சுரல் ஆயிலில் நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இது கோகோனட் ஆயில் அப்படிங்கும்போது அது வந்து டீப் ஃப்ரை இதுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடாது கோகோனட் ஆயிலை. ஸோ ஹெவி பாயிலிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து கொதிக்க வைக்கக்கூடாது கோகோனட் ஆயிலை. அதே போல் கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் வந்து நம்ம நாட்டில் பயன்படுத்த சவுத் இந்தியனில் ஃபுல்லாகவே நம்ம கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கடலை எண்ணெய் ஒரு ஹெல்த்தியானது. நல்லெண்ணெய் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. நல்லெண்ணெயை வந்து அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கும் போது நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ ஆலிவ் ஆயில், ஆலிவ் ஆயிலும் வந்துட்டு லைட்டாக வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ சில எண்ணெய்கள்லாம் வந்துட்டு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது உணவுகளில். இந்த மாதிரி இந்த எண்ணெய்கள்லாம் நம்ம டீப் ஃப்ரைக்கோ இல்லை ரொம்ப கொதிக்க வச்சோ நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட பிளட்டில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் கண்டிப்பாக அதிகமாகும். கொலஸ்ட்ரால் லெவல் பிளட்டில் அதிகமாகிறதுக்கு முன்னாடி நமக்கு லிப் லிவரில் என்ன சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து fatty liver தெரியும். அது வந்து ஸ்டேஜ் ஒன்னாக இருக்கலாம், டூவாக இருக்கலாம். ஸோ இனிஷியல் இனிஷியல் ஸ்டேஜில் வந்து fatty liver இருக்குது அப்படின்னாலே அடுத்து வந்து நம்ம கொலஸ்ட்ரால் ஃபுட் கண்டென்ட்டில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணும். ஆயிலாக இருக்கட்டும் அல்லது சால்ட் வகைகள், சால்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாமே வந்து நம்ம அமிலத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள்னு சொல்லுவோம். அதை வந்து அல்கலைன் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே நம்மளோட பிபியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய, பிளட் ப்ரெஷர் எப்போ அதிகமாகுதோ கொலஸ் கொலஸ்ட்ரால் ஃபுல்லாகவே நமக்கு அதிகமாகி அது மூலமாக அனதர் ஆர்கனோட ப்ராப்ளம் வரும். ஆர்கனில் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேஜராக ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது நமக்கு லிவர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வரும். ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆர்ட்ரியில் ஃபுல்லாக வந்து அத்ரோக்ளிரோசிஸ் மாதிரி செடிமெண்டேஷன், கொலஸ்ட்ரால் டெபாசிஷன் ஆகி அதன் மூலமாக நம்மளோட பிளட் சப்ளை ஃபுல்லாக குறைய ஆரம்பிக்கும். பிளட் ஃப்ளோ எங்கெல்லாம் உடம்புல குறைய ஆரம்பிக்குதோ அந்த பார்ட்ஸ் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பாதிப்படையும். அப்படி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெரைக்கோஸ் ப்ராப்ளமும் வரும். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சிம்டமேட்டிக்காக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் பிளட் ப்ரெஷரை. இந் இதில் வந்து கிடினஸ் இருக்கும், அதாவது தலை சுத்தல் இருக்கும், அதிகமாக படபடப்பு, டென்ஷன் ஆகிறது இதெல்லாம் இருக்கும், தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிபி செக் பண்ணிக்கணும். பிபி செக் பண்ணது அது ஹை பிபியாக இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், டயட்டும் எடுத்துக்கணும். லோ பிபியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான டயட்டு, இப்போ வந்து லோ பிபிக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னா நார்மலாக வந்து லெமனு, சால்ட்டு, தேன் இதெல்லாம் அதிகமாக உணவில் ஆட் பண்ண சொல்லுவோம். அதேபோல் இஞ்சி இதெல்லாம் வந்து சேர்த்திக்க சொல்லுவோம். ஹை பிபியாக இருக்கவங்களுக்கு ஆயில் ஃபுட் அதிகமாக அவாய்ட் பண்ண சொல்லிடுவோம். சால்ட் ஐட்டமில் அல்கலைன் ஃபுட்டு அவாய்ட் பண்ண சொல்லுவோம். குறிப்பாக ஜங்க் ஃபுட் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான டயட்லாம் கொடுத்து நாங்கள் மெடிசன்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் வந்து நம்ம சித்தால நிறையவே இருக்குது. அது லிவர் கிளென்ஸ் ஆகட்டும், அது கெட்ட கொல கொலஸ்ட்ராலை வந்து கரைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிளகரணை, மருதப்பட்டை மற்றும் சித்தா மெடிசன்ஸில் வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. கொலஸ்ட்ரால் லெவல் கம்மி பண்ணோம், பட் எங்களுக்கு எந்த மருந்தும் வேணாம், வீட்லேயே வந்து நாங் நாங்களே கம்மி பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி வந்து மார்னிங் ஒரு கிளாஸ் சுடு தண்ணியில் ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் வீதம் நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வரலாம். இதுவும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி நீங்கள் டெய்லியுமே பயன்படுத்திக்கலாம். பட் இந்த ம அது கூடவே இந்த மாதிரி சித்தா மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் நல்லாவே கம்மியாகும். கொலஸ்ட்ரால் லெவல் வந்து இனிஷியலி உங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் வந்து உடம்புல தெரியலனாலும் போக போக வந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது. உடல் பருமனாகட்டும், மூச்சு திணறல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுக்கு இது வந்து இனிஷியலாக வந்து நம்ம லிவர் லிவரும் டீடாக்ஸ் பண்ணணும். அதே போல் கொலஸ்ட்ரால் லெவலையும் நம்ம கட்டுக்குள்ளே வைக்கணும். இது ரெண்டுமே அதிகமாகும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வரும். உணவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கீரை வகைகளில் புளிச்சக்கீரை அதிகமாக சாப்பிட்லாம். அதே போல் நெல்லிக்காய், நெல்லிக்காய் வந்து வீட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, மலை நெல்லிக்காய் இல்லாமல் சின்ன சின்னதாக இருக்கும் வீட்டு நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்து நம்ம இடித்து அந்த சாறு எடுத்து ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த ரசம் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டுட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு வந்து கம்மியாகும். ஸோ உணவில் புளிச்சக்கீரை மற்றும் இந்த வீட்டு நெல்லி வாரத்தில் ரெண்டு முறையாவது நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் லெவல் வந்து கம்மியாகும். அதே போல் சித்தா மருந்துகளில் இந்த மாதிரியான மிளகரணை மற்றும் மருதம்பட்டை சேர்ந்த மருந்துகளை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக முப்பது நாள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் தெரியும்.